Sarah <muchos> मामरुमनयु मिनिणमुमरसुमयलिमुग कयि तलयै वळय्यादि तमरु मामनयु मिनीयतनमुमयलिमुयि तलयै वलयि कमल கணகம் மறவும் இருபாதம் கருத அருளி எனது தனிமை கருத அருளி எனது தனிமை கனிய அறிவு தரவேன் கமலமை மல மரததமணி கணகம் மறுவும் இருபாதம் கருத அருளி எனது தனி கொடிய பகடு முடிய மோடகு குறவர் சிறுமி மண குமர சமர முருக பரம் குளவு பழனி மலையோனி கொடிய பகடு முடிய மோடு குறவர் சிறுமி மணவாழா அமரர் இடரும் மவுனர் உடலும் அழியாமன் சிதருள்மோனி அரமும் நிரமும் மயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளி அமரர் இடரும் மவுணர் ஊடலும் அழிய அமர் செய்தருள் போனி அறமும் நீரமும் மயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளி கமல விமல மரகதமணி கனகம் மருவும் இருபாதம் கருதாரு எனது தனிமை கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும் முருகா அழகுமுடைய பெரும் தமரும் அமரும் பழனி திருப்புகள் தமரும் அமரும் மனையும் இனியதனமும் அரசும் அயலாக சுற்றத்தாரும் உள்ள இல்வாழ்க்கையும் வாழ்க்கையும் செல்வமும் ஆட்சியம் என்னை விட்டு விலகும்படி தரு மறலி முருகு கயிறு தலையை வளைய எரியாது கடுமை கொண்ட யமன் துண்மை கொண்ட பாசக்கையிற்றை என் தலையைச் சுற்றி எரியாதவாறு கமல விமல மரகதமணி கனகமருவும் இருபாதம் தாமரை போன்றதும் சுத்தமானதும் மரகதம் போலவும் மணி போலவும் பொன் போலவும் அருமை வாய்ந்த உனது இரண்டு திருவடிகளை கருத அருளி எனது தனிமையை கழிய அறிவு தர வேணும் இரண்டு திருவடிகளை தியானிக்கும் கருத்தை எனக்கு அருளி என்னுடைய தனிமை திக்கற்ற நிலை நீங்கும் வண்ணம் அறிவை தந்திருள்ள வேண்டுகின்றேன் குமரா சமர முருகா பரமா குலவு பழனி மலையோனே குமரனே முருகனே பரமனே விளங்கும் பழனி மலையோனி கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா கொடிய மத யானையை வள்ளி தன்னை அணைய வேண்டும் என்னும் கருத்து நிறைவேற முடுகி எதிர்வரும்படி செய்த குரச்சிறுமியின் மணவாளனே அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்து அருள்வோனே தேவர்கள் வருத்தமும் அசுரர் உடலும் அழியும்படி போர் செய்து அருளியவனி அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளி அறமும் நிறமும் வேலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளி உனது இரண்டு திருவடிகளை தியானிக்கும் கருத்தை எனக்கு அருளி என்னுடைய தனிமை நீங்கும் வண்ணம் அருவி தந்து வேண்டுகின்றேன் நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம் வெற்றி முருகன் கரோகரா வலிமனா கரோகரா கச்சிம்ப சென்மான் கரோகரா